ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ என்னை அழைத்தாய் என்று நினைக்கின்றேன். நேற்று உன்னுடைய குரல் என் செவியில் கேட்டது. எதற்காக அழைத்தாய்? ஏன் உன் மனம் கலக்கமாக இருக்கின்றது? இது ஒன்றும் உன் வாழ்வின் முடிவு அல்லவே. இது வாழ்வின் ஒரு அங்கம் மட்டும்தானே. இந்த நிலை நிச்சயம் மாறப்போகின்றது. பிறகு ஏன் கலக்கமாக இருக்கின்றாய்? உன் மனதை எப்பொழுதும் தெளிவாகவே வைத்துக்கொள். நான் இருக்கின்றேன். உனக்காக மட்டுமே நான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கையில் ஏன் கலக்கமாக வைத்துக்கொண்டு உன்னை நீயே வீணடித்து கொண்டிருக்கின்றாய்? கலங்காதே. நீ என்னை அழைத்தது எப்படியோ என் காதில் வந்து விழுந்து விட்டது. எல்லா நேரமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது உன்னை நான் கவனித்துக் கொள்ள மாட்டேன் என்று நினைத்து விட்டாயா? பயப்படாதே, நான் இருக்கின்றேன். நீ எது நினைத்தாலும் எது செய்தாலுமே எனக்கு நிச்சயம் தெரியும். அவ்வப்போது யாரோ ஒருவர் உன்னுடைய எதிர்காலம் பற்றி பயமுறுத்தி கொண்டே இருக்கின்றனர். அப்படி நடந்து கொண்டு இருந்தால் அவர்களை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. அவர்கள் உன்னிடம் வந்து உன் எதிர்காலம் இப்படியாகிவிடும் அப்படியாகிவிடும் என்று பயமுறுத்தினால் அவர்களை புறம் தள்ளிவிட்டு நீ வந்துவிடு. அதனால் நீ பாதிப்புக்கு உள்ளாகாதே. உன் மனதிற்கு நன்றாக தெரியும், என் துணை உனக்கு இருப்பதால் உனக்கு எதுவும் நேராது என்று. எது நடந்தாலும் அதை நீ எப்படியும் வெற்றி கொண்டு மீண்டும் வெற்றி பெறுவாய். அதில் எளிதாகவே அதிலிருந்து வெளிவந்து விடுவாய் என்ற உண்மை உனக்கு நிச்சயம் தெரியும் அல்லவா? இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் சிறு புள்ளி அளவுக்கு உன்னுடைய மனதில் ஒரு சந்தேகம் இருந்து கொண்டிருக்கிறது. அவரையும் மீறி எனக்கு ஏதாவது ஆகிவிட்டால் நான் என்ன செய்வேன் என்ற பயம் உனக்கு சிறு புள்ளியாய் இருக்கின்றது. அந்த புள்ளி உனக்கு வேண்டாம். ஒரு வெள்ளை காகிதத்தில் ஒரு சிறு புள்ளி மட்டுமே பெரிதாக தெரியும். அந்த வெள்ளை காகிதத்தை நீ பார். அதில் எந்த ஒரு கள்ளம் கபடமும் இருக்காது. அந்த புள்ளியை நீ புறம் தள்ளி வைத்துவிடு. நீ உன்னால் எதை செய்ய முடியுமோ அதை நீ செய்து வா, அது போதும். யாருடைய கட்டாத்தின் பேரிலும் நீ எதையும் செய்ய வேண்டாம். உன் மனதிற்கு சரி என்று பட்டால் மட்டும் நீ செய். உன் மனதிடம் கேள். எல்லாவற்றிற்குமே நிரந்தர தீர்வு உன் மனம் சொல்லும். அதையும் தாண்டி ஏதாவது ஒரு குழப்பம் வந்தால் என்னிடம் கேள். நான் உனக்கு சரியான பதிலை தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய கையில் இருக்கிறது என்பதை நினைத்துக்கொண்டு எது செய்தாலும் என் அப்பா எனக்கு நல்லது மட்டும்தான் செய்வார் என்று நினைத்துக்கொண்டு என்னுடைய வாழ்க்கையை என் அப்பாவின் பாதத்தில் விட்டுவிட்டேன் என்ற எண்ணத்தோடு நீ ஒவ்வொரு செயலையுமே செய். நான் எது செய்தாலும் என் அப்பாவுக்கு தெரிந்துவிடும். அதனால் நான் நன்றாக மட்டும்தான் செய்வேன் என்ற உன்னுடைய எண்ணம் எனக்கு புரிகிறது. நீ கவலைப்படாதே. எந்த நல்லது செய்தாலும் அது வேறு வகையில் உனக்கு நன்றாக திரும்பி வரும். கவலைப்படாமல் துணிந்து செய். நல்லது நடக்க உனக்கு காத்திருக்கிறது. பயமின்றி செய். உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்.